ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 20/6/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சங்கம யுகத்தில் நீங்கள் பிராமணரிலிருந்து பரிஸ்தா ஆவதற்காக எந்த ஒரு மறைமுகமான உழைப்பு செய்கிறீர்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிராமணர்களாகிய நீங்கள் தூய்மையாக ஆவதற்கான மறைமுகமான உழைப்பு செய்ய வேண்டியிருக்குங்கிறாங்க பாபா. பிரம்மாவின் குழந்தைங்களாகிய நீங்கள் சங்கமத்தில் சகோதர சகோதரிகளாக ஆகுறீங்க. சகோதர சகோதரிகளிடையே அசுத்தமான பார்வை இருக்க முடியாது. கணவன் மனைவி சேர்ந்து வசிக்கும் பொழுது கூட தங்களை bk என்று உணர்கிறீர்கள். இந்த நினைவினால் நீங்கள் முழுமையான தூய்மை ஆகிறீர்கள் என்றால் பிறகு பரிஸ்தா ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது குஷியின் பிரகாசம் மங்கி விடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தன்னை ஆத்மான்னு உணர்ந்து அமர வேண்டும். இந்த ரகசியத்தை குழந்தைங்களாகிய நீங்களும் புரிய வைக்கணும். ஆத்ம உணர்வுடையவராக ஆகி அமர்ந்தீர்கள் என்றால் தந்தையிடம் அன்பு இருக்கும். பாபா நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். பாபாவிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இந்த நினைவு நாள் முழுவதும் புத்தியில் இருக்கணும். இதில்தான் உழைப்பு உள்ளது. இதை அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள்ங்கிறாங்க பாபா. அப்பொழுதுதான் குஷியின் பிரகாசம் மங்கி விடுதுங்கிறாங்க. குழந்தைகளை ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆகி அமருங்கள்னு பாபாவும் எச்சரிக்கை பண்ணுறாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேலா எப்பொழுது நடந்திருந்தது என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் மேலா சந்திப்பு யாகும் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. மேலா நடந்திருந்தது எப்பொழுது நடந்திருந்தது? அவசியம் கலியுக கடைசி மற்றும் சத்யுக ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட சங்கமத்தில் தான் நிகழ்ந்திருக்க கூடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் அவசியம் எப்படிப்பட்ட தலைப்பு தயாரிக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம அவசியம் தலைப்பு தயாரிக்கணுங்கிறாங்க பாபா. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவானாக இருக்கிறாரு. பிறகு கீழே வந்தீர்கள் என்றால் பிரம்மா விஷ்ணு சங்கரர், தந்தை மற்றும் தேவதைகள், சிவன் மற்றும் பிரம்மா விஷ்ணு சங்கரருக்கிடையே என்ன சம்பந்தம் உள்ளதுன்னு மனிதர்களுக்கு தெரியாதுங்கிறாங்க பாபா. யாருக்குமே அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரம் பற்றி தெரியாது. திரிமூர்த்தியின் படம் பிரசித்தமானது. இந்த மூவரும் தேவதைகள் ஆவார்கள். மூவருக்கு மட்டுமே ஒரு தர்மம், அதாவது மதம் இருக்குமா என்னன்னு பாபா கேட்குறாங்க. தர்மமோ பெரியதாக இருக்கும், தேவதா தர்மம். இவர்கள் சூட்சுமவதன வாசியாக இருக்கிறாங்க. மேலே இருப்பவர்கள் சிவபாபா, மேலே இருக்கிறவர் சிவபாபாங்கிறாங்க பாபா. முக்கியமானவர்கள் பிரம்மா மற்றும் விஷ்ணு. இப்பொழுது பிரம்மாவே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா எப்படி ஆகிறார் என்ற தலைப்பை நீங்கள் தயாரிக்கணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட், எது முற்றிலும் தவறானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முதன் முதல்ல பிரம்மாவே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா, அவர்களோ ஆத்மாவே பரமாத்மா, பரமாத்மாவே ஆத்மா என்பார்கள். இதுவோ தவறுங்கிறாங்க பாபா. அவ்வாறு ஆகவும் முடியாது. எனவே இந்த டாபிக் தலைப்பு பற்றி நல்ல முறையில் புரிய வைக்கணுங்கிறாங்க பாபா. ஒரு சிலர் பரமாத்மா கிருஷ்ணரின் சரீரத்தில் வந்துள்ளார் என்று சொல்றாங்க. ஒருவேளை கிருஷ்ணருக்குள் வந்திருந்தார் என்றால் பிறகோ பிரம்மாவின் பாகம் முடிந்து போய் விடுகிறது. கிருஷ்ணரோ சத்யுகத்தின் முதல் இளவரசராக இருக்கிறாரு. அங்கு கிருஷ்ணர் வந்து தூய்மைப்படுத்தும் வகையில் பதித்தமானவர்கள் தூய்மையற்றவர்கள் எவ்வாறு இருக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. இது முற்றிலுமே தவறானதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது முதல் தரமான தலைப்புன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த டாபிக் தலைப்போ மிகவுமே ஃபஸ்ட் கிளாஸ், அதாவது முதல் தரமாக இருக்குங்கிறாங்க. பிரம்மாவே விஷ்ணு, விஷ்ணுவே பிரம்மா எப்படி ஆகிறார் என்ற தலைப்பு தான் சொல்கிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரம் பற்றியும் சொல்கிறாரு. ஏனெனில் இவர்களுடைய கனெக்ஷன் தொடர்பு இருக்கிறது. ஆரம்பமே இது போல தான் ஆரம்பிக்கணுங்கிறாங்க பாபா. பிரம்மாவே விஷ்ணு ஒரு நொடியில் விஷ்ணுவே பிரம்மா ஆவதற்கு 84 பிறவிகள் பிடிக்கின்றது. இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரஜாபிதா பிரம்மாவின் பிராமண குலம் எங்கே சென்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போ நீங்கள் பிராமண குலத்தினராக இருக்கிறீங்கிறாங்க பாபா. பிரஜாபிதா பிரம்மாவோட பிராமண குலம் எங்கே போனதுன்னு கேட்குறாங்க. பிரஜாபிதா பிரம்மாவினுடையதோ புது உலகம் வேண்டும் இல்லையா? புது உலகம் என்பது சத்யுகம் ஆகும். அங்கோ பிரஜாபிதா கிடையாது. கலியுகத்தில் கூட பிரஜாபிதா இருக்க முடியாது. அவர் இருப்பது சங்கம யுகத்தில். நீங்கள் இப்பொழுது சங்கமத்தில் இருக்கிறீர்கள். சூத்திரரிலிருந்து நீங்கள் பிராமணர் ஆகியுள்ளீர்கள். தந்தை பிரம்மாவை சுவீகாரம் செய்துள்ளார். சிவபாபா இவரை எப்படி படைத்தார் என்பது யாருக்குமே தெரியாது. திரிமூர்த்தியில் படைப்பவரான சிவனின் படமே இல்லை. பின் உயர்ந்ததிலும் உயர்ந்த. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த யுகத்தின் வர்ணனை எந்த சாஸ்திரத்திலும் இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. பாபா பதில் சொல்கிறாங்க, இந்த சங்கம யுகத்துடைய வர்ணனை எந்த சாஸ்திரத்திலும் இல்லைங்கிறாங்க பாபா. மகாபாரத போர் கூட சங்கமத்தில் தான் நிகழ்ந்திருக்கிறது. நன்றி சத்யுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ அல்ல. பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இவர்கள் இருப்பது சங்கமத்தில். பாண்டவர்களாகிய நீங்கள் சங்கம யுகத்தினர் ஆவீர்கள். பின் கௌரவர்கள் கலியுகத்தினர் ஆவார்கள். கீதையில் கூட பகவானுக்கு, அதாவது பகவானின் மகா வாக்கியம் என்றுள்ளதுங்கிறாங்க பாபா. நீங்கள் பாண்டவர்கள் தெய்வீக சம்பிரதாயத்தினராக இருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த யுகத்தின் யாத்திரை ஒரே ஒரு முறைதான்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் தந்தை சொல்கிறாரு, நினைவு யாத்திரையில் இருக்கணுங்கிறாரு. ஸ்தூல யாத்திரையில் தீர்த்தங்கள் ஆகியவற்றிற்கு சென்ற பிறகு திரும்பி வர்றாங்க. அது அரைக்கல்பம் நடக்கிறது. இந்த சங்கம யுகத்தின் யாத்திரை ஒரே ஒரு முறை தான் இருக்குங்கிறாங்க பாபா. நீங்கள் சென்று மரண உலகத்தில் திரும்பி வர மாட்டீர்கள். தூய்மையாக ஆகி பின் நீங்கள் தூய்மையான உலகிற்கு வர வேண்டும். எனவே நீங்கள் இப்பொழுது தூய்மையாக ஆகி கொண்டிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரம்பரை என்று எதற்கு கூறப்படுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. எதில் குழம்பிவிடக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. பரம்பரை என்று அரசாட்சிக்கு கூறப்படுகிறதுங்கிறாங்க பாபா. விஷ்ணுவின் பரம்பரை ஆகும், பிராமணர்களின் பரம்பரை என்று சொல்ல மாட்டாங்க. பரம்பரையில் அரசாட்சி நடக்கிறது. முதலாவது, அதற்கு பின் இரண்டாவது, பின் மூன்றாவது. இப்பொழுது நாம் பிராமண குல பூஷர்களாக இருக்கிறோங்கிறத நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. பிறகு தேவதை ஆகிறோம். பிராமணர்களே விஷ்ணு குலத்தில் வர்றாங்க. விஷ்ணு குலத்திலிருந்து சத்திரிய சந்திர வம்ச குலத்தில் வர்றாங்க. பிறகு வைசிய குலத்தில், பிறகு சூத்திர குலத்தில், பிறகு பிராமணர்களே தேவதையாக ஆகிறாங்க. பொருள் எவ்வாறு தெளிவாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இதில் குழம்பிவிடக்கூடாதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. பிராமணர்களாகிய நாம் தான் விஷ்ணுபுரிக்கு அதிபதியாக ஆகிறோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த டாபிக் ஒண்டர்ஃபுல்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த டாபிக் அதாவது தலைப்பு மிகவும் ஒண்டர்ஃபுல், அதிசயமானதுங்கிறாங்க பாபா. பிரம்மாவே விஷ்ணு, இவரை யாருக்குமே தெரியாது. விஷ்ணுவின் நாபியிலிருந்து பிரம்மா என்று காண்பிக்கிறாங்க. எப்படி காந்தியின் நாபியிலிருந்து நேரு. ஆனால் பரம்பரையோ வேண்டும் இல்லையா? பிராமண குலத்தில் அரசாட்சி இல்லை. பிராமண சம்பிரதாயமே தேவதா பரம்பரையாக ஆகுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வைஸ்லெஸ் வீஷியஸ் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகம் என்பது நிர்விகாரி உலகம், கலியுகம் என்பது விகாரி உலகம். இந்த இரண்டு வார்த்தைகள் கூட யாருடைய புத்தியிலுமே இல்லைங்கிறாங்க பாபா. இல்லை என்றால் வீஷியஸ் விகாரியிலிருந்து, அத வைஸ்லெஸ் நிர்விகாரி எப்படி ஆகிறோம் என்பது அவசியம் புத்தியில் இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு அதாவது வைஸ்லெஸ் சொல்கிறாங்க பாபா, நிர்விகாரி பற்றியும் தெரியாது, வீஷியஸ் விகாரி பற்றியுமே தெரியாது. தேவதைகள் நிர்விகாரி ஆவார்கள் என்பது உங்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. பிராமணர்கள் வைஸ்லெஸ் அதாவது நிர்விகாரி என்று ஒருபொழுதும் கேள்விப்பட்டதே இல்லை. புது உலகம் வைஸ்லெஸ், பழைய உலகம் விஷியஸ் விகாரி. எனவே அவசியம் சங்கம யுகத்தை காண்பிக்க வேண்டி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட், யாருக்கு குருவிடம் பகவான் என்ற பாவனை இருந்ததுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனித ஆத்மா மற்றும் பரமாத்மாவை சரியாக அறியாமல் இருக்காங்கங்கிறாங்க பாபா. அதிசயமான நட்சத்திரம் பிரகாசிக்கிறதுங்கிறத மட்டும் சொல்லிடுறாங்க, அவ்வளவுதான். எப்படி காண்பிக்கிறார்கள்? ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சிஷ்யர் விவேகானந்தர் சொல்றாரு, நான் குருவிற்கு முன்னால் அமர்ந்திருந்தேன். குருவை மனதில் எண்ணி கூட தியானம் செய்கிறார்கள் இல்லையா? இப்பொழுது என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்றாரு. தியானத்தினுடைய விஷயமோ கிடையாது, குருவின் நினைவோ இருக்கவே இருக்குது. குறிப்பாக அமர்ந்து நினைவு செய்வதால் நினைவு வந்து விடுமா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அவருக்கு குருவிடம் இவர் பகவான் என்ற பாவனை இருந்ததுங்கிறாங்க பாபா விவேகானந்தரை சொல்கிறாங்க. எனவே அவருடைய ஆத்மா வெளியேறி எனக்குள்ளே கலந்து விட்டது என்று விவேகானந்தர் உணர்ந்தார். அவருடைய ஆத்மா எங்கு போய் அமர்ந்தது, பிறகு என்ன ஆகியது, எதுவுமே வர்ணனை கிடையாது, அவ்வளவுதான். பகவானின் சாட்சாத்காரம் ஆகியது என்று குஷி ஏற்பட்டதுன்னு பாபா விவேகானந்தரை பற்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலர்ச்செண்டு என பாபா எதை குறிப்பிடுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, இந்த சிருஷ்டி என்ற விருட்சம் கூட மலர் செண்டுங்கிறாங்க பாபா. நடுவில் உங்களுடைய தர்மம், பிறகு இதிலிருந்து மற்ற மூன்று தர்மங்கள் வெளிப்படுகின்றன, பிறகு அவற்றிலிருந்து விருத்தி ஆகிக்கொண்டே போகிறது. எனவே இந்த விருட்சத்தையும் நினைவு செய்யணும். எவ்வளவு கிளைகள் கொடிகள் ஆகியவை வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கடைசியில் வருபவர்களுக்கு மதிப்பு கூட ஏற்பட்டு விடுகின்றது. ஆலமரம் உள்ளது இல்லையா? வேர்பகுதி இல்லை, மற்றது முழு விருட்சமும் நின்றுள்ளது. தேவி தேவதா தர்மம் கூட முடிந்து போய்விட்டது, முற்றிலுமே அழுகி போய்விட்டுள்ளதுன்னு பாபா சொல்கிறாங்க. கண்காட்சியில் வருபவர்களுக்கு எந்த படத்தின் பக்கம் அழைத்து போய் விளக்கம் கொடுக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் படத்தின் பக்கம் கூட அவசியம் அழைத்து போகணுங்கிறாங்க பாபா. இது சத்யுகம், அது கலியுகம். கலியுகத்தில் எவ்வளவு தர்மங்கள் இருக்குது, சத்யுகத்தில் இருக்கிறது ஒரு தர்மம். ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை அநேக தர்மங்களின் விநாசம் வேறு யார் செய்திருக்க கூடும்னு பாபா கேட்குறாங்க. பகவான் கூட அவசியம் யாராவது ஒருவர் மூலமாக சேவிப்பார் இல்லையா? பிரம்மா மூலமாக ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை சேவிக்கிறேன் என்று தந்தை சொல்றாரு. பிராமணர்களே விஷ்ணுபுரியின் தேவதை ஆகுறாங்கன்னு சொல்லி புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பேற்பட்ட ஜோடிகள் வெளிவந்தால் முதல் நம்பரில் சென்று விடலாம் என பாபா சொல்வது என்ன? பாபா சொல்கிறாங்க, சங்கமத்தில் பிராமணர்களாகிய நீங்கள் தூய்மையாக ஆவதற்கான மறைமுகமான உழைப்பு செய்ய வேண்டி இருக்குது. பிரம்மாவின் குழந்தைகளாகிய நீங்கள் சங்கமத்தில் சகோதர சகோதரிகள் ஆவீர்கள் கொடுக்கணும்னு பாபா சொல்கிறாங்க.
அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் படத்தின் பக்கம் கூட அவசியம் அழைத்து போகணுங்கிறாங்க பாபா. இது சத்யுகம், அது கலியுகம். கலியுகத்தில் எவ்வளவு தர்மங்கள் இருக்குது, சத்யுகத்தில் இருக்கிறது ஒரு தர்மம். ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை அநேக தர்மங்களின் விநாசம் வேறு யார் செய்திருக்க கூடும்னு பாபா கேட்குறாங்க. பகவான் கூட அவசியம் யாராவது ஒருவர் மூலமாக சேவிப்பார் இல்லையா? பிரம்மா மூலமாக ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை சேவிக்கிறேன் என்று தந்தை சொல்கிறாரு. பிராமணர்களே விஷ்ணுபுரியின் தேவதை ஆகுறாங்கன்னு சொல்லி புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பேற்பட்ட ஜோடிகள் வெளிவந்தால் முதல் நம்பரில் சென்று விடலாம் என பாபா சொல்வது என்ன? பாபா சொல்கிறாங்க, சங்கமத்தில் பிராமணர்களாகிய நீங்கள் தூய்மையாக ஆவதற்கான மறைமுகமான உழைப்பு செய்ய வேண்டி இருக்குது. பிரம்மாவின் குழந்தைகளாகிய நீங்கள் சங்கமத்தில் சகோதர சகோதரிகள் ஆவீர்கள். சகோதர சகோதரிக்கிடையே அசுத்தமான பார்வை இருக்க முடியாது. கணவன் மனைவி இருவருமே தாங்கள் bk என்று உறுதியுடன் நினைக்கின்றார்கள். இதில் மிகுந்த உழைப்பு உள்ளது. ஆண் பெண்ணிற்கிடையே கவர்ச்சி எப்பேற்பட்டது என்றால் கையால் தீண்டாமல் இருக்க முடியாது. இங்கு சகோதர சகோதரிகள் கையால் தீண்டவே கூடாது. இல்லை என்றால் பாவத்தின் உணர்வு வருகிறது. நாம் bk ஆவோம் என்பதை மறந்துவிடும் பொழுது முடிந்து போய் விடுகிறார்கள். இதில் மிகுந்த மறைமுகமான உழைப்பு இருக்குதுங்கிறாங்க பாபா. தம்பதிகளாக கூட இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கு என்ன தெரியும்? நாம் bk ஆவோம், பரிஷ்தாக்கள் ஆவோம் என்பதை அவர்கள் சுயம் அறிந்துள்ளார்கள். கையால் தீண்டக்கூடாது. இவ்வாறு செய்து செய்து சூட்சும வதனவாசி பரிஸ்தா ஆகிவிடுவீர்கள். இல்லை என்றால் பரிஸ்தா ஆக முடியாது. பரிஸ்தா ஆக வேண்டும் என்றால் பவித்திரமாக இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஜோடிகள் வெளிவந்தால் முதல் நம்பரில் சென்று விடலாம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட பிராமணர்களும் இருப்பதாக பாபா கூறுகின்றார்? அதுக்கான பதில், நீங்கள் சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கிறார். இவர் பிரஜாபிதா ஆவார். எங்களுடைய வேலையோ சிவபாபாவிடம்தான் என்று இதுபோல் கூறுபவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் பிரம்மாவை ஏன் நினைவு செய்யணும், அவருக்கு ஏன் கடிதம் எழுதணும், இப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், இருவருமே முடிந்து போய் விடுவார்கள் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாரதவாசிகளுக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. பாரதவாசிகள் ஒரேடியாக திவாலாகி இருக்கிறாங்க. பிரஜைகளிடம் பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறாங்க. 10-20 வருடங்களின் கடன் வாங்குகிறார்கள். பிறகு திருப்பி கொடுக்க வேண்டி இருக்குமா என்ன? வாங்குபவர்கள் கொடுப்பவர்கள் இருவருமே முடிந்து போய் விடுவார்கள். நாடகமே முடிந்துவிடப் போகிறது. அநேக கஷ்டங்கள் தலைமீது உள்ளது. திவாலாவது, நோய்கள் ஆகியவை நிறைய உள்ளன.
ஒருவர் பணக்காரரிடம் கொடுத்து வைக்கிறார், பின் அவர் திவாலாகிவிட்டார் என்றால் ஏழைகளுக்கு எவ்வளவு துக்கம் ஆகிறது. அடிக்கடி துக்கமே துக்கமாக இருக்குது. திடீரென்று அமர்ந்தபடியே இறந்து விடுகிறார்கள். இது இருப்பதே மரண உலகம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், களைப்பற்ற மற்றும் தடைகளை வென்றவர் ஆகுவதற்கு நாம் என்ன செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த குழந்தைகள் அனைத்து சம்பந்தங்களும் ஒரு தந்தையிடம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு மற்ற அனைத்து சம்பந்தங்களும் பெயரளவிற்கு அனுபவமாகும். அவர்கள் சதா மகிழ்ச்சியில் ஆட வைப்பவர்களாக இருப்பர். ஒருபோதும் களைப்பின் அனுபவம் செய்ய மாட்டார்கள். களைப்பற்று இருப்பார்கள். தந்தை மற்றும் சேவை இந்த ஈடுபாட்டில் மூழ்கி இருப்பார்கள். தடைகளின் காரணத்தினால் நிற்பதற்கு பதிலாக சதா தடைகளை வென்றவர்களாக இருப்பார்கள். அனைத்து சம்பந்தங்களின் அனுபவம் ஒரு தந்தையுடன் இருக்கின்ற காரணத்தினால் டபுள் லைட்டாக இருப்பார்கள். எந்த சுமையும் இருக்காது. அனைத்து புகார்களும் முடிந்துவிடும். முழுமை நிலையின் அனுபவம் ஏற்படும். சகஜயோகி ஆவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது நேர்மையற்றவர்களாக ஆகிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கல்பத்திலும் எந்த தேகதாரிகளின் பக்கம் ஈர்க்கப்படுகிறோம் என்றால் அப்பொழுது நேர்மையற்றவர்களாக ஆகிறோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சக்தியின் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவையும் சிரேஷ்ட ஆத்மா ஆவதற்கான தூண்டுதல் கொடுக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விண்வெளியில் செல்பவர்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் முழு பூமியில் எங்கு சித்திரம் எடுக்க விரும்புகிறார்களோ எடுக்க முடியும். அதே போன்று அமைதி சக்தியின் மூலம் உள்நோக்கு முகம் என்ற வாகனத்தின் மூலம் மனசக்தியின் மூலம் எந்த ஒரு ஆத்மாவையும் சரித்திரவான் சிரேஷ்ட ஆத்மா ஆவதற்கான தூண்டுதல் கொடுக்க முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.